அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. சில என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 5 ஸ்டாருக்கான டெஸ்ட்டு வந்து இன்றைக்கி நடக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த டெஸ்ட்டுக்கு வந்து எல்லாருமே வந்து தயாராக வந்து படிச்சிருந்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் ரிவிஷன் பண்ண வேண்டியவங்க நல்லபடியாக ரிவிஷன் பண்ணிவிட்டு அந்த 5 ஸ்டாருக்கான டெஸ்ட்டு வந்து இன்றைக்கி அட்டன் பண்ணுங்கள். ஸோ டெஸ்ட்டு வந்து இன்றைக்கி ஈவினிங்குள்ளே உங்களுக்கு வந்துடும். அதாவது நைட்டு ஒரு 8 to 9 மணிக்குள்ளே உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்துடும். பட் 6 மணிக்கு நம்ம கொடுப்போம். பட் இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் 8 to 9 மணிக்குள்ளே உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்துடும். நீங்கள் அதை அடுத்த நாளுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிடலாம், அந்த டெஸ்ட்டை வந்து நீங்கள் எழுதிடுங்க. ஓகேங்களா? அதாவது நெக்ஸ்ட் டே, அதாவது சனிக்கிழமைக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிடுங்க, எல்லோரும் அந்த டெஸ்ட்டை எழுதிட்டு மார்க்கை வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணிவிடுங்க. நான் மார்க் என்ட்ரி லிங்க்கும் என்ன பண்ணிவிடுவேன், உங்களுக்கு அந்த ஆன்சருக்கு அனுப்பும்போதே நான் வந்து டெலகிராமில் நான் அப்டேட் பண்ணிவிடுவேன். ஸோ நிறைய பேர் வந்து யூடியூப்பில் போடலேன்ட்டு நீங்கள் வந்து இப்போ உட்காந்துருக்கக்கூடாது. நீங்கள் டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கங்க. KRISHOBA ACADEMY official Telegram சேனலில் நீங்கள் வந்து ஆட் ஆகிக்கங்க. சரிங்களா? சரி, ஓகே. அதேமாதிரி இந்த வாரம் வந்து நான் கொஞ்சம் ட்ராவலில் இருந்த, நானும் ராஜு சாரும் கொஞ்சம் ட்ராவலில் இருந்ததுனால உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த ஒரு மோட்டிவேஷன் ஒரு சில விஷயங்கள் வந்து மிஸ் ஆகிருக்கும். ஸோ பட் அடுத்த வாரம் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இருக்காது. மற்றபடி உங்களுக்கு லைவ் டெஸ்ட்லாம் வந்து எப்பயும் போல் வினிதா மேடமும் சரி, மோகன் சாரும் சரி, உங்களுக்கு அந்த லைவ் டெஸ்ட்லாம் வந்து உங்களுக்கு பக்காவாக வந்து ஒவ்வொரு பாடத்துக்கும் ரெண்டு ரெண்டு லைவ்லாம் வந்து பக்காவாக வந்து கொடுத்துருப்போம். ஸோ இந்த வாரம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நான் கொஞ்சம் ட்ராவல் இருந்தனால அந்த வீடியோஸ் வந்து என்னால் ப்ரொவைட் பண்ண முடியல. ஓகேங்களா? ஸோ இந்த வாரத்தில் உங்களுக்கு நான் எடுக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோன்னா தமிழ் 9th Tamil இயல் 1 to 5 அதுக்குண்டான லைவ் டெஸ்ட்டும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ராஜு சார் எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த வீடியோவும் உங்களுக்கு நம்ம வந்து லைவாக அப்டேட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அப்போ 9th Tamil இயல் 1 to 5. Next வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஜிகேயில் வந்து பார்த்தோன்னா ரொம்ப முக்கியமான ஒரு 4 பாடங்கள். அதுக்கப்புறம் இலக்கணம். ஓகேங்களா? ஸோ இலக்கணம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 1 to 400. ஓகேங்களா? ஸோ அந்த இலக்கணம் ப்ளஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளில் 2 அதிகாரங்கள் கொடுத்துருப்போம். ஸோ அந்த 2 அதிகாரங்களுக்கு உண்டான வீடியோ. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே உங்களுக்கு அப்டேட் ஆகிடும். இன்றைக்குள்ளே உங்களுக்கு அப்டேட் ஆகிடும். அதேமாதிரி மேக்ஸ் வந்து பார்த்தோன்னா நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் நம்ம வந்து சொல்லியிருப்போம். அந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வீடியோ நான் அப்டேட் பண்ணிடுறேன். பட் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அடுத்த டெஸ்ட்டில் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டோட டெஸ்ட்டு வந்து நான் கொஞ்சம் ஆட் பண்ணிடுறேன். ஸோ நான் வீடியோஸ் வந்து நான் அப்டேட் பண்ணாதான், நான் ட்ராவலிங் இருந்ததுனால அந்த வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ண முடியல. ஓகேங்களா? ஸோ அந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் மட்டும் உங்களுக்கு நெக்ஸ்ட் ஸ்கெடியூலில் நம்ம வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் இந்த ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து நான் கொடுப்பேன். இந்த வாரம் டெஸ்ட்டில் மட்டும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. பட் வீடியோஸ் வந்து இன்றைக்கி நம்ம அப்டேட் பண்ணிடுவேன். வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிடுவேன்ப்பா. ஏன்னா இப்போ லாஸ்ட் டேயில் நான் அப்டேட் பண்ணுறதுனால உங்களுக்கு மேபி வந்து அந்த டெஸ்ட் அட்டன் பண்ண அந்த டெஸ்ட்டில் அந்த கேள்விகள் வந்து அட்டன் பண்ண முடியாமல் கூட போகலாம். ஸோ அதனால் வந்து இப்போ என்ன பண்ணுறேன்னா அந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை அடுத்த வாரத்தில் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் இந்த ரெண்டும் கலந்து உங்களுக்கு வச்சிடறேன். நீங்கள் நல்லா படிச்சிருந்தீங்கன்னா அடுத்த வாரம் சேர்த்து அப்படி என்ன பண்ணீங்க, அந்த டெஸ்ட்டை வந்து நீங்கள் அட்டன் பண்ணிடுங்க. ஓகே, நான் வீடியோ வந்து இன்றைக்கி நான் அப்டேட் பண்ணிடுறேன். ஏன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப கம்மியான கான்செப்ட் தான், ரொம்ப கம்மியான மாடல் தான் இருக்கும். அதிகமான உங்களுக்கு சம்ஸ் வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் மாடலுங்கிறது கம்மி தான்.
நம்ம ஸ்கூல் புக் சம்ஸ் கூட வந்து பார்த்தோன்னா நம்ம இந்த ட்ரெண்டிங் மேக்ஸில் ஒரே வீடியோவாக சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம நடத்தி போட்டிருப்போம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ட்ரெண்டிங் மேக்ஸ் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கொடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் சம்ஸ் ஒரே வீடியோலேயே நடத்தி போட்டிருப்பேன். ஏன்னா எல்லா கான்செப்ட்டும் அதுக்குள்ளேயே வந்துருச்சு. ஸோ அதை வந்து உங்களுக்கு 500 சம்ஸில் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் என்னென்னலாம் நம்ம வந்து நடத்தியிருக்கோமோ அதையும் நம்ம வந்து ஒரு வீடியோ பதிவாக நான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி அப்டேட் பண்ணிடுறேன். சரிங்களா? ஸோ நீங்கள் நாளைக்கு டெஸ்ட்டு, அதாவது இன்றைக்கி கொடுக்கக்கூடிய டெஸ்ட்டில் வந்து பார்த்தோன்னா 9th Tamil இயல் 1 to 5 plus வந்து ஜிகேயில் அந்த 4 பாடங்கள், திருக்குறள், அப்புறம் அந்த இலக்கணம். ஓகேங்களா? நம்ம ராஜி சார் இலக்கணம் லைவ் கிளாஸ் இலக்கணம் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அது தகுதி தேர்வுலேருந்து எடுத்தது, அதோடைய கான்செப்ட். ஸோ இதுதான் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கான போர்ஷனாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ மேக்ஸு அடுத்த இதில் இன்க்ளூட் ஆகிடும். அதாவது ரெண்டும் சேர்த்துன மாதிரி அடுத்த இதில் போஸ்ட்போன் கிடையாது. அடுத்த இதில் உங்களுக்கு compound interest plus simple interest இந்த ரெண்டுமே சேர்ந்துருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? நான் இந்த வாரம் ட்ராவல், அதாவது சடனாக அந்த ட்ராவல் வந்ததுனால என்னால் வந்து ஒன்றும் பண்ண முடியல. அங்கே இருந்துட்டு என்னால் வந்து வீடியோ வந்து அப்டேட் பண்ண முடியல. ஏன்னா அந்த குவாலிட்டி வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் சைஸ் அதிகம், அங்கேருந்து நெட்டு வச்சு நான் என்னால் அப்லோட் பண்ண முடியல. ஸோ இன்றைக்கி மார்னிங் தான் நான் வந்து ரீச் ஆனேன். ஸோ அதனால் டக்கு டக்குன்னு உங்களுக்கு இந்த ப்ராசஸ்லாம் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ வினிதா மேடம், மோகன் சாரும் உங்களுக்கு அவைலபிளாக இருந்தாங்க. அவங்களால என்ன கொடுக்க முடியுமோ அது பக்காவாக கொடுத்துட்டாங்க. ஓகே, இந்த லைவ் டெஸ்ட்டுக்கு உண்டானது பக்காவாக கொடுத்துட்டாங்க. ஸோ மற்றபடி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த இலக்கணம் இதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்துடும். மற்ற என்னென்னவோ இருக்கோ அது எல்லாமே இன்றைக்கி வந்து அப்டேட் ஆகிடும். ப்ளஸ் நாளையிலேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த டெஸ்ட்டுக்கான போர்ஷனும் நம்ம வந்து கொடுத்துருவோம். ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இன்னும் ஏன்னா இந்த வாரம் கொஞ்சம் நீங்கள் டல்லாக ஃபீல் பண்ணியிருக்கலாம். ஆனால் அடுத்த வாரம் அது அப்படி மாதிரி இருக்காது. அந்த டல்லாக ஃபீல் பண்ணதுக்கான டபுளாக வந்து இந்த அடுத்த வாரங்கள் வந்து நடக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் எல்லாத்துக்கும் ரெடி ஆகிக்கிங்க. அடுத்த வாரத்துலேருந்து வரக்கூடிய வாரத்துலேருந்து இன்னும் ஓடக்கூடிய ஓட்டத்தில் இன்னும் டபுளாக ஓடுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் நான் க்ரியேட் பண்ணுவேன். அந்த சூழ்நிலை உங்களுக்கு அமைச்சு கொடுப்பேன். நீங்களும் வந்து பக்காவாக படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஓகேங்களா? ஸோ எக்ஸாமுக்கு எக்ஸாக்டாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அதாவது ஏப்ரல் எண்டில் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த ஏப்ரல் எண்டில் வந்து உங்களுக்கு அந்த 25 கிட்ட ரிலீஸ் பண்ணும்போது ஏன்னா நமக்கு தோராயமாக எத்தனை நாட்கள் இருக்குது? ஒரு 1 மந்த் கூட கிடையாது. அப்போ நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய நாட்கள் மெஜாரிட்டி நாட்கள் நம்ம வந்து ரிவிஷன் தான் யூஸ் பண்ணணும். அதான் கடைசி ஒரு 60 நாட்கள் நம்ம ரிவிஷனுக்கு தான் யூஸ் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? அப்போ அந்த ஏப்ரல் எண்டுக்குள்ளே நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து பாடங்கள் இப்போ படிக்க முடியுமோ படிச்சுக்கணும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இன்னும் நமக்கு எத்தனை இருக்குது? இப்போ மார்ச் மாதத்தில் தோராயமாக வந்து மார்ச் 14. ஓகேங்களா? ஸோ அப்போ இன்னும் ஒரு 15 நாள் வச்சுங்களேன் மார்ச் மாதத்தில். அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஏப்ரலில் டோட்டலாக வந்து நமக்கு ஒரு 45 டேஸ் தான் வந்து ஒரு தோராயமாக இருக்குது. இந்த 45 நாளில் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம இந்த பக்கம் முடிக்க போகிறோம். இப்போ மார்ச்சில் ஒரு 2 வாரம் அப்படிங்கும்போது 2 டெஸ்ட் இருக்கும். ஏப்ரல் மாதத்தில் 4 வாரம் 4 டெஸ்ட் இருக்கும். மொத்தம் 6 டெஸ்ட் இருக்கும். ஆல்ரெடி இங்கே 4 டெஸ்ட்டு முடிச்சிருக்கோம். மொத்தமாக 10 டெஸ்ட்டு, 10 டெஸ்ட்டு ஃபுல்லாக நீங்கள் வந்து இங்கே எழுதிருக்கீங்க.
ஓகேங்களா? அப்போ இந்த 10 டெஸ்ட்டோட கான்செப்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படித்தது ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா அடுத்தது நீங்கள் அந்த 10 டெஸ்ட்டை அந்த ரிவிஷன் பண்ணிக்கிட்டு எக்ஸ்ட்ரா என்ன படிக்கணுமோ அதை தான் அந்த 60 நாட்கள் நீங்கள் பண்ண போகிறீங்க, மே மாதமும் ஜூன் மாதமும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இந்த 10 வாரங்கள் படித்தது ப்ளஸ் எக்ஸ்ட்ரா என்ன படிக்க வேண்டியது, இதுதான் வந்து உங்களுடைய அடுத்த 60 நாட்கள். அதாவது நான் சொல்கிறது மே மாதமும் ஜூன் மாதமும், இந்த 2 மாதம் உங்களுடைய டார்கெட் வந்து பார்த்தோன்னா இந்த 10 வாரம் முடித்தது ப்ளஸ் எக்ஸ்ட்ரா படிக்க வேண்டியது, இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு கொண்டு போய் நீங்கள் ரிவிஷன் பண்ணுறது தான். ஸோ இது எல்லாமே பக்காவாக அங்கே நடக்கணும் அப்படின்னா நீங்கள் இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கணும், படிச்சுட்டு வந்துகிட்டே இருக்கணும். ஒரு இடத்துல நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து ஸ்டாப் ஆகிட்டீங்க அப்படின்னு நிறுத்திட்டீங்க, இல்லை நம்ம வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் மைண்ட் அளவில் வந்து பார்த்தோன்னா டிஸ்டர்ப் ஆகியோ இல்லை வீட்டில் ஏதாவது பிரச்சனைனாலையோ சுச்சுவேஷன்னாலேயோ நீங்கள் விட்டுட்டு திரும்ப நோட்டிஃபிகேஷன் நீங்கள் ஏப்ரல் மந்த்து போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஓடணும்னு நினச்சிங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நிறைய பேர் பண்ணுற தப்பு அதுதான், வேண்டான்னு விட்டுருவீங்க. பட் அதுக்கப்புறம் 1 மந்த்து கழித்து திரும்ப வந்து ஓகே ஸ்டார்ட் பண்ணாலும் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அது ஏன் 1 மந்த்து கழித்து அந்த ஒரு முடிவு எடுக்கிறீங்க? அந்த 1 மந்த்து கழித்து எடுக்கக்கூடிய முடிவு அந்த 1 மந்த் வேஸ்ட்டாக தானே போகுது. அட்லீஸ்ட் அந்த 1 மந்த்தில் ஒரு 10-20 பாடம் படிச்சிருந்தா, அட்லீஸ்ட் ஒரு 10 பாடம், ஒரு நாளைக்கு ஒரு 3 நாளைக்கு ஒரு பாடம்னா கூட 10 பாடம் படிச்சிருக்கலாம். முழுசாக ஒரு ஹையஸ்ட் ஸ்டாண்டர்டில் 10 பாடம் படிச்சிருக்கலாம். அப்போ ஒரு முடிவு எடுக்கிறோம், நம்ம டிஎன்பிஎஸ்சியில் இந்த எக்ஸாம் எழுத போகிறோங்கிறது ஒரு முடிவு நம்ம பண்ணிட்டோம், அதில் நம்ம பாஸ் பண்ணியாகணுங்கிற அந்த கட்டாயத்தில் வந்துட்டோம். அப்புறம் ஏன் நம்ம ஜகா வாங்கணும், ஏன் நம்ம பின் வாங்கணும்? அந்த இடத்துல இருந்து நம்மளால் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம இறங்கி அதை பண்ண முடியுமோ பண்ணிடணுமில்ல. அப்புறம் ஏன் நமக்கு அந்த தோணல் வருது, ஒருவேளை நான் பாஸ் பண்ணிடணும், பாஸ் பண்ண மாட்டோம், நெகட்டிவ் பாசிட்டிவ் இது எல்லாத்தையும் போட்டு நீங்கள் குழப்பிக்காமல் அடுத்து வரக்கூடிய இந்த நாட்களில் வந்து பார்த்தோன்னா எந்த ஒரு விஷயமே வந்து பார்த்தோன்னா இப்படி நடந்தால் என்ன பண்ணுறது, அப்படி நடந்தால் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்காமல் இதில் நம்ம வந்து பார்த்தோன்னா பாஸ் பண்ணியே ஆகணுங்கிற அந்த தாட்டை வந்து உள்ளுக்குள்ளே விதைச்சிக்கிட்டே இருங்க. இந்த இதை நான் பாஸ் பண்ணுறேன், இந்த இதில் நான் பாஸ் பண்ணிவிடுவேன் அப்படின்னே மனசுக்குள்ளே நினைங்கிற. இதுக்கு முன்னாடி பாஸ் பண்ணாததுக்கு 1000 காரணம் இருக்கும். அந்த 1000 காரணத்தை வச்சு உங்களை நீங்கள் இப்போ ஜட்ஜ்மெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் படித்த வேக்கு கிடைச்ச ரிசல்ட்டு, இந்த வருஷம் நீங்கள் படிக்கிற வேக்கு படிக்கிற மெத்தடுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டுங்கிறது தனியாக இருக்கும். அப்போ ஏதோ ஒரு மிஸ்டேக் இதுக்கு முன்னாடி பண்ணியிருப்பீங்க, அதுக்கான ரிசல்ட்டு உங்களுக்கு அப்படி நடந்திருக்கலாம், கிட்ட வந்து விட்டுருக்கலாம். இப்போ அந்த தப்பை வந்து ரெக்டிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ ஒரு பக்காவாக ஒவ்வொரு பாடத்தையும் நிறுத்தி நிதானமாக அழகாக பக்காவாக படிக்கிறீங்கும் போது அதுக்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதான் சொல்லுவேன், உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அது 2025 நடக்கக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. நீங்கள் தொடர்ந்து பயணிங்க, உங்களை நம்புங்க, உங்கள் உழைப்பை நம்புங்க. உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு மேஜிக் நடக்கும். அதை நீங்கள் இந்த வருஷமே நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகேங்களா? தொடர்ந்து படிங்க. நான் உங்களுக்கு கொஷின்ஸ் எடுத்துகிட்டு நம்ம வந்து டெலிகிராமில் அப்டேட் பண்ணுறேன். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணாமல் நீங்கள் பாட்டு வந்து படித்ததை ரிவிஷன் பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் படிச்ச அந்த ஸ்கெடியூல் நான் படிச்சுட்டு இருக்கீங்களா, ஆல்ரெடி முடிச்ச ஸ்கெடியூல் எடுத்து ரிவிஷன் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி நாட்களை இதை தான் நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். சார் முடிச்சுட்டு சார் நீங்கள் டெஸ்ட் கொஸ்டின் கொடுங்க சார், அது வரைக்கும் நம்ம உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஓகே சார் 2 மணி நேரம் வந்து லேட்டாக போடுறாரா, அந்த 2 மணி நேரம் நம்ம என்ன பண்ணிக்கணும், டக்குன்னு ஆல்ரெடி முடிச்ச ஸ்கெடியூல் எடுத்து நம்ம ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கணும். இந்த மாதிரி டைம் தான் நமக்கு வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சான்ஸ் கிடைக்கும், பின்னாடி முடிச்ச பாடங்களை எடுத்து பார்க்குறதுக்கு. அதில் நீங்கள் உட்காந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும் நமக்கு? இப்போ வீட்டுக்கு ஒருத்தர் ரிலேஷன் வர போகிறாங்க, ஒரு 8 மணிக்கு வர போகிறாங்கன்னா 8 மணி ரிலேஷன் வரவங்க ஒரு 10 மணிக்கு தான் வராங்க. அப்போ 2 மணி நேரம் வந்து லேட்டாக வராங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அது வரைக்கும் நம்ம சும்மா உட்காந்துருப்போமா? வேறு ஏதாவது வேலைகள் இருந்தால் நம்ம செய்வோம்ல. அந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சிங்க. சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ இன்றைக்கி கொஸ்டின்ஸ் வந்துடும். நீங்கள் நல்லபடியாக ரிவிஷன் பண்ணிவிட்டு நைட்டோ இல்லை நாளைக்கோ நல்லபடியாக அட்டன் பண்ணிவிட்டு அடுத்த டெஸ்ட்டுக்கு உண்டான போர்ஷன் இது பண்ணுங்கள். இந்த இதில் நல்ல ஸ்டார் வந்து நீங்கள் வாங்குறதுக்கு பாருங்கள். டோட்டல் ஸ்டார் எவ்வளோங்கிறது கண்டிப்பாக மைண்டில் வச்சுங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் திரும்பவும் சொல்கிறேன், யாரெல்லாம் ஸ்டார்டிங் பாயிண்டில் இந்த ஸ்டாருங்கிற இந்த விஷயத்தை பயன்படுத்தி அந்த கடைசி வரைக்கும் பயணிக்கிறீங்களோ கன்ஃபார்மாக சொல்கிறேன், அவங்க கையில் ஒரு போஸ்டிங் நல்ல மார்க்கோடு இருக்கும். ஈவன் கொஸ்டின் ஈஸியாக கேட்டாலும் சரி, கஷ்டமாக கேட்டாலும் சரி, யாரெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு கையில் ஒரு ஜாப் இருக்கும், நல்ல மார்க்கோடவே இருக்கும். நான் உறுதியாக சொல்கிறேன். அதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சு தொடர்ந்து படிங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். அதே மாதிரி இந்த லைவ் டெஸ்ட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம் பார்த்தீங்களா சார், அதோட PDF கொடுங்க சார், எங்களுக்கு ரிவிஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கீங்க. நாளைக்கு அது சம்மந்தமான ஒரு அப்டேட் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்கும், பயப்படாதீங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். Thank you.